அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்துடன் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதவனின் அருளாசிகளுடன் இந்நாள் இனிதான நாளாக துவங்கி இந்நாள் மட்டுமல்ல, இனி வரும் நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையான நாட்களாகவும் துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், இடைஞ்சல்கள், கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் சென்று அனைத்து தீங்குகளும் உங்களை விட்டு நீங்கியும் நலமும் வளமும் நீங்கள் வேண்டியதும் வேண்டாததும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க அம்மையப்பன் திருவடி வேண்டிக் கொண்டு சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவனிடத்தில் நாம் வேண்டுதல் வைப்பது பற்றி பார்ப்போம். திருவாசகத்தில் குலைத்த பத்து, இதில் மணிவாசக பெருமான் அழகாக தெளிவாக எடுத்துரைத்து உள்ளார் நம் வேண்டு விதத்தை. நாம் இறைவனிடத்தில் வேண்டுதல் வைக்கும் விதம் யாதென்று இறைவனே அறிவார். நம் உள்ளமறிந்து அள்ளித் தருபவர் அவர் என்பதை விளக்கும் பதிகம் இது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க் அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயா அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினன் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உன்றன் விருப்பமன்றே. இறைவா, எனக்கு என்ன வேண்டும் என்பது உனக்கு தெரியும். என் மனதில் நான் நினைத்ததெல்லாம் கொடுப்பாய் நீ. நான் உன்னை பணிகின்றேன் இல்லையா? எனக்கு என்ன வேண்டுமோ அதை தர வேண்டும் நீ. நான் மனதில் நினைத்ததுதான் நான் நினைத்ததுதான் நீ எனக்கு கொடுக்க நினைத்ததும். என் மனதில் நான் நினைத்ததே நீ எனக்கு கொடுப்பாயாக இறைவா. என் வேண்டுதல் யாதென்று நீயே அறிவாய், அதையே நீ எனக்கு தருவாய் என இறைவனிடத்தில் நாம் வேண்டும் விதத்தை இவ்வாறு தெளிவாக அழகாக விளக்குகின்றது இப்பதிகம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.